ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ, நீர் அநேகருக்குப் புத்திசொல்லி இளைத்த கைகளைத் திடப்படுத்தினீர்.
யோபுவுக்கு ஆறுதல் சொல்லும்படி வந்த அவருடைய சிநேகிதனாகிய தேமானை சேர்ந்த எலிப்பாஸ் என்பவர் சொன்ன வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். யோபு தன்னுடைய வாழ்நாளில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கின்றார். ஏராளம் பேருக்கு நன்மை செய்திருக்கின்றார். அவரை குறித்த சாட்சி தேவனாலும் மனுஷராலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. யோபு தன் வாழ்ந்த நாட்களில் வாழ்க்கையில் சோர்ந்து போய் தளர்ந்து போய் ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் சந்தித்த மனிதர்களுக்கு நம்பிக்கையின் வார்த்தைகளை, திடன் கொடுக்கின்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களை திடப்படுத்தி இருந்தார். இது இங்கே நினைவு கூறப்படுகின்றது. எத்தனை நல்ல ஒரு சாட்சியாக இருக்கின்றது. நாமும் யோபுவை போல வாழ்க்கையில் சோர்ந்து போய் தளர்ந்து போய் தோல்வி அடைந்திருக்கின்ற மனிதர்களை சந்திக்கும் போது அவர்களுக்கு உற்சாகத்தின் வார்த்தைகளையும் நம்பிக்கையின் வார்த்தைகளையும் கொடுத்து மனமுடைந்த நிலையில் நல்ல அறிவுரைகளை, நல்ல புத்திமதிகளை சொல்லி அவர்களை திடப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. நாம் கொடுக்கின்ற பணத்தை விட, ஒரு வெகுமதியை விட நாம் சொல்லுகின்ற ஆறுதல் வார்த்தைகளும் நம்பிக்கையூட்டுகின்ற வார்த்தைகளும் பேருதவியாய் காணப்படும். யோபு வாழ்ந்திருக்கின்ற போது இந்த நன்மைகளை அநேகருக்கு செய்திருக்கின்றார். அதுபோல நாமும் வாழ்ந்திருக்கின்ற நாட்களில் அநேகருக்கு நல்ல அறிவுரைகளை வழங்குவோம், அநேகரை திடப்படுத்துவோம், உற்சாகப்படுத்தி விடுவோம். நாமும் நம்பிக்கையற்று சோர்ந்து போன நேரங்களில் அநேகம் பேருடைய ஆலோசனைகளும் உற்சாகமூட்டுகின்ற வார்த்தைகளும் நம்மையும் கட்டியெழுப்பி இருக்கின்றது. நாமும் யோபுவை போல இளைத்து போன அநேகரை திடப்படுத்த நம்முடைய வாழ்நாட்களில் ஆண்டவர் நமக்கும் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இளைத்து போன அநேக மனிதர்களுக்கு யோபு பேருதவியாயிருந்து அவர்களை திடப்படுத்தினது போல நாங்களும் சோர்ந்து போன தளர்ந்து போன மனிதர்களுக்கு புத்திமதிகளை சொல்லுகிறவர்களாகவும் திடப்படுத்துகிறவர்களாகவும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஞானத்தோடும் புத்தியோடும் அவர்களை கட்டியெழுப்புகின்ற நல்ல ஆலோசனைகளை வழங்க எங்களுக்கு கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.